Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோட என்ன பேசுறார் என்று நாம் பார்க்க போகிறோம். ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டாம் வசனம். அத்திமரம் துளிர் விடாமற்று போனாலும் திராட்சை செடிகளில் பழம் உண்டாகமற்று போனாலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன். விசுவாசத்துல வாழ்ந்திருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில அநேக தோல்விகள் காணப்படலாம். உங்க பிசினஸ்ல அநேக தோல்விகள் காணப்படலாம். நீங்க எடுக்கிற காரியெல்லாம் தோல்வி தோல்வியா காணப்படலாம். அநேக பணத்தை போட்டு நான் தொழிலை செய்தனே, இன்றைக்கு எல்லாமே நான் லாஸ் ஆயிட்டு இருக்கிறேனே என்று கூட நீங்க கலங்கி இருக்கலாம். ஆனா ஆண்டவரை பார்த்து நீங்க கேட்கிற வார்த்தை, ஆண்டவரே என்ன தோல்வியா காணப்பட்டாலும் நான் உண்மை நான் நம்பி இருக்கிற ஆண்டவரே, என்னை நீங்க துளிக்க செய்வீங்க என்று சொல்லி நீங்க விசுவாசத்தோடு ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து துளிக்க தேவன் பெரிய கிருபை கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறார். ஏனென்றால் நாம் கர்த்தருக்குள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாய் இருக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய சூழ்நிலைகளை அறிந்திருக்கிற தேவனாய் காணப்படுகிறார். அநேக தோல்வி உங்க வாழ்க்கையில காணப்படலாம். பாருங்க, இதுக்கு பின்னாடி இந்த மரங்களை செடிகளை பார்க்கும் பொழுது அது காஞ்சி கிடக்கிறதுங்க. ஆனா அந்த நிலைமை அப்படியே அந்த செடி மரத்துக்கு இருக்காது. தேவன் ஏற்ற நேரத்துல நல்ல மழையை கொடுத்து அந்த மரம் காய்ந்து போய் மரித்து போயிருக்கிற நிலைமையில இருக்கிற அந்த மரத்திற்கு ஆண்டவர் மீண்டும் துளிக்க கிருபை கொடுக்கிறார். இந்த மரத்துக்கே அவ்வளவு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கிறார் என்றால் உன் வாழ்க்கையில இருக்கிற எல்லா தோல்விக்கும் உன்னுடைய வேதனைக்கும் துக்கத்துக்கும் கர்த்தர் நிச்சயமாகவே ஒரு துளித்து நீங்க உயர்ந்து வாழ்வதற்கு இயேசு உங்களுக்கு அற்புதத்தை செய்ய வல்லவராய் காணப்படுகிறார். விசுவாசிங்க, அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும் திராட்சை செடி பலன் கொடாமல் போனாலும் நான் என் தேவனுக்குள் எப்பொழுதும் நான் களி கூறுவேன், சந்தோஷமா இருப்பேன் என்று சொல்லி உங்களுடைய சூழ்நிலை மாறப்பட்ட சமயத்துல கூட கர்த்தர் மேல வைத்திருக்கிற, இயேசு கிறிஸ்து மேல வைத்திருக்கிற அந்த விசுவாசத்தை விட்டே விடாதீங்க. செபிக்கிறத விடாதீங்க. ஆண்டவர் மேல வைத்திருக்கிற விசுவாசத்தை விடாதீங்க. சீக்கிரத்துல உங்களுடைய வாழ்க்கை துளிக்கும், சீக்கிரத்துல உங்களுடைய தொழில் துளிக்கும், சீக்கிரத்துல உங்களுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும் என்று கர்த்தர் இந்த நேரத்துல இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற மகனே மகளே, உங்களை பார்த்து தான் சொல்லிட்டு இருக்கிறார் ஆண்டவரே. இனி நீ கவலைப்பட தேவையில்லை. ஆண்டவர் சீக்கிரத்துல உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நல்ல துளிர்ந்து நல்ல கனித்தர ஆசீர்வாதமாய் உங்களை ஆசீர்வதிக்கிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். விசுவாசிங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய வல்லவராயிருக்கிறார். இந்த பட்ட மரம் பாருங்க, நாளைக்கு நல்லா துளிக்கிற அளவுக்கு கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அதுக்கும் மேலான தேவ பிள்ளைகளே, உங்களை இன்னும் விசேஷமாய் கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். விசுவாசிங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். நாம் செபிக்கலாம். நேசிக்கிற பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல நேரத்திற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
அப்பா, அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி பலன் கொடாமல் போனாலும், என் கர்த்தருக்குள் எப்பொழுது நான் மகிழ்ச்சியாய் இருப்பேன் என்று அப்பா உம்முடைய பிள்ளைகள் விசுவாசத்தோடு அப்பா அநேக தோல்விகள் மத்தியில, துக்கத்தின் மத்தியில ஆண்டவரே, போராட்டங்கள் மத்தியில ஆண்டவரே சப்பா, யாருமே உதவி செய்ய இல்லையே என்று கலங்கின அந்த நேரங்களில் நான் கர்த்தருக்குள் எப்பொழுதும் மகிழ்ச்சியா இருப்பேன் என்று உம்முடைய பிள்ளைகள் இந்த நேரத்துல சொல்லுகிற விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே மீண்டும் நீங்க துளிக்கு ஆண்டவரே ஆசீர்வதித்து பிரகாசிக்க உம்முடைய கிருபை தரும்படி இயேசுவின் நாமத்தினால் கேட்கிறோம் தகப்பனே ராஜா. இப்பொழுது இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன் கர்த்தாவே அப்பா. இப்பொழுதே துளிக்கட்டும் ஆண்டவரே அப்பா. ஆண்டவரே முப்பதும் அறுபதும் ஆயிரமாய் ஆசீர்வாதங்கள் காணப்படட்டும் ஆண்டவரே அப்பா. இதோ ஆண்டவரே உம்மை நம்பின பிள்ளைகள் அப்பா ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடி என் தேவன் நன்மையான ஈவுகளை கொடுக்கிற தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே அப்பா. ஆம் தகப்பனே ராஜா, இந்த பின்புறத்துல இருக்கிற இந்த மரத்திற்கே துளிர்க்க நீங்கள் ஆசீர்வதிக்கிறீங்க ராஜா. உம்மை நம்பியிருக்கிற பிள்ளைகள், இதிலும் விசேஷமான உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் அதிகமாய் ஆசீர்வதிக்கிறது நிச்சயம் ஆண்டவரே அப்பா. அந்த நம்பிக்கை விசுவாசம் உம்முடைய பிள்ளைகளை விட்டு விடாதபடி அப்பா இந்த நேரத்துல செபத்தை கேட்டுக்கொண்டு விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக, ஆசீர்வதிப்பீராக ராஜா. மீண்டும் துளிக்க உம்முடைய கிருபை தாங்க. எந்த தொழிலாளியாக இருந்தாலும் அப்பா, எந்த பிசினஸா இருந்தாலும், எந்த வியாபாரிகள் உம்முடைய பிள்ளைகள் செய்தாலும் ஆண்டவரே ராஜா, நன்மையான ஆண்டவரே பிசினஸ் வியாபாரத்தில் உம்முடைய கிருபை தங்கட்டும் ஆண்டவரே. அப்படியா நீங்கள் கிருபை தந்ததற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். விசுவாசிங்க, கர்த்தர் உங்களை துளிக்க செய்கிறார். ஆண்டவர் செய்த நன்மைகளை கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. Have a blessed day. Jesus with you. Jesus loves you. God bless you.